ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே கோலாகலமாக ஆரம்பிச்சிருக்கு ஒரு அழகான காதல் ஜோடியோடைய திருமணம். அதாவது அந்த ப்ரீ வெட்டிங் ரிச்சுவல்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ ப்ரீ வெட்டிங் ரிச்சுவல்லாம் செம்ம கோலாகலமாக வந்து ஸ்டார்ட் ஆகியிருக்கு. ஆக்ட்ரஸ் பாவனி அண்ட் அமீர் இவங்க வந்து பிக் பாஸ் மூலமாக வந்துட்டு ரொம்பவே பரிச்சயமானாங்க. அதில் போயிட்டு அமீர் லவ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பாவனியும் அக்செப்ட் பண்ணி சோஷியல் மீடியாவில் ஒரு வைரல் ட்ரெண்டிங் கப்பலாக சேஞ்ச் ஆனாங்க. அண்ட் ஒரு டூ மந்த்ஸ் பேக்கே வந்து அவங்க அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, பிக் நியூஸ் ரிவீல்ட் அப்படின்னு சொல்லி. Twenty four twenty twenty five, அதாவது நாளைக்கு அவங்களுக்கு வந்து கல்யாணமாக இருக்கு. அதுக்கான அந்த ப்ரீ வெட்டிங் ஹல்தி செரிமனி வந்து கோலாகலமாக வந்து இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. பிக்சர்ஸ் வீடியோஸ்ல செம்ம வைரல் ஆகிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் நம்மளால எல்லாத்தையும் ஷேர் பண்ண முடியாது. ஒன்லி பர்டிகுலர் பிக் மட்டும் ஷேர் பண்ணியிருக்கேன். Because இதோட ரைட்ஸ் எல்லாமே வந்து ஒரு பெரிய சேனல் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் வந்து வாங்கிட்டாங்க. ஸோ எதையுமே ஷேர் பண்ணாதீங்கன்றதை முன்னாடியே நமக்கு வந்து அவங்க அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பாக காப்பிரைட் கிளைம்ஸ் எல்லாம் வரும். பேர் வந்து பார்க்கறதுக்கு செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க. ரீசெண்டாக கூட ரெண்டு பேரும் ஜோடியாக சில கலர்ஃபுல்லான பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது பிரியங்கா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வெட்டிங்க்கு போயிட்டு அழகான பிக்சர்ஸ்லாம் வந்து செம்ம வைரல் ஆயிட்டு இருந்துச்சு அவங்க ஃபேன்ஸ் மத்தியில். ஹல்தி செரிமனி அதில் அதுலேயுமே வந்து அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போதைக்கு சில பிக்சர் மட்டும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அட்வான்ஸ் மேரேஜ் விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.